அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, ஒரு அவசரமான பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 21ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 5ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை. அதுலேயும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு மூன்றாம் பிறை தரிசனமும் வந்து இருக்குது. அமாவாசைக்கு அப்புறம் நிலவு வந்து தன்னுடைய முதல் படியை எடுத்து வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மூன்றாம் பிறையை வந்து சொல்லலாம். இதுதான் வந்து நமக்கு வந்து கண்ணுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரியும். அதன் பிறகு நம்ம தினந்தோறும் பார்க்கும்போது அது வளர்ந்து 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 பௌர்ணமி நாளில் முழுமதி வந்து அடையும். மேலும் கார்த்திகை மாதம் மூன்றாம் பிறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் பிறைச்சந்திர தரிசனம் வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் இன்னும் ரெண்டு சிறப்புகளும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 520 அப்படிங்கிற அபரிமிதமான பணவரவு ஈர்த்து தரக்கூடிய ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நினச்ச காரியத்தை நடத்தி தரக்கூடிய பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தி வாய்ந்த 369 அப்படிங்கிற எண் சேர்க்கையும் வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த விசேஷம் பொருந்திய நாளில் ஏற்கனவே செய்ய வேண்டிய மூன்று விதமான முக்கியமான பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா, அரிசி டப்பாக்குள்ளே ஒரு பொருளை வந்துட்டு பொதிச்சு வைங்க, இதன் மூலமாக மலை மலைன்னு பணம் சேரும்னு சொல்லியிருப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா மாலை ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை குறித்து சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 7 அரிசியை வச்சு பணம் சேர்வதற்கும் அடகு வச்ச நகையை மீட்டெடுப்பதற்கும் தங்கம் வந்து சேர்வதற்குமான பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். இப்போவுமே வந்து டைம் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் அந்த 3 வீடியோவும் பார்க்காம இருந்திருந்தீங்க அப்படிங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஓகே. ஆனால் ஒரு சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா மழை மேகமூட்டமாக வந்து இருக்கும், பார்க்க முடியாத சூழ்நிலை கூட இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஒரு நிமிஷம் போய் வெளியில் நின்று மேற்கு வானத்தை பார்த்த மாதிரி நிலவு தெரியிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு வேண்டிட்டு வரதே வந்து உங்களுக்கு பலனை வந்து கொடுத்துருங்க. கூடவே இப்போ நான் ஸ்க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பிக்சர் வந்து காட்டுறேன். இந்த பிக்சரை நீங்கள் பார்த்து என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் அந்த மாதிரியே கூட எனக்கெல்லாம் வந்து பலன் வந்து கிடச்சிருக்குது. மேக்ஸிமம் வந்து ஒரு நாளைக்குள்ளார நல்லாவே வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது 24 மணி நேரத்துக்குள்ளார நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய அமௌண்ட்டு உங்கள் கைக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது வானத்தை பொளந்துக்கிட்டு வரும், பூமியிலேருந்து புதையல் கிடைக்கும் அந்த மாதிரி வந்து அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு நீண்ட நாளாக வர வேண்டிய தொகை கூட, இவ்வளவு நாளாக நீங்கள் போய் கேட்டு கேட்டு அலைஞ்ச தொகை கூட இவ்வளோ நாள் கிடைக்கலினாலும் இதை நீங்கள் பார்த்த பிறகு உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். இது வந்து மணி பிளாக்கேஜஸை நீக்கி இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அந்த வழிகளை ஓப்பன் பண்ணிவிடும். இதன் மூலமாக சர்வ சாதாரணமாக ஈஸியாக வந்து நீங்கள் அபண்டன்ஸை ரிசீவ் பண்ண முடியும். இந்த பிக்சரை பார்க்கறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டு நல்லா ரிலாக்ஸாக இருக்கிற சமயத்தில், இன்னும் சொல்லப்போனால் நல்லா வந்து கண்ணு சொக்கிட்டு தூக்கம் வர மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் இந்த இமேஜை பார்த்துட்டு அதன் பிறகு அதே ஒரு மனக்கண்ணோட்டத்தின் வழியே நீங்கள் தூங்குறது அப்படிங்கிறது இன்னும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டான பலனை வந்து கொடுக்கும். அதாவது அந்த இமேஜை வந்து நீங்கள் பார்க்கும்போது அப்படியே அது உங்களுடைய மைண்டு ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரி நல்லா உத்து வந்து கவனிங்க. அதன் பிறகு கண்ணை மூடுனீங்க அப்படின்னா கூட அந்த இமேஜ் வந்து உங்களுக்குள்ளே தெரியணும். அது மாதிரி வந்துட்டு நீங்கள் டீப்பாக வந்து பார்த்துக்கோங்க. அதன் பிறகு அதையவே நினச்சிட்டு நீங்கள் தூங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த பணமானது உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். சரி, நீங்கள் இப்போ பார்க்க வேண்டிய இமேஜ் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். இது எப்படி பார்க்கணுங்கிறத சொல்லிடுறேன். இது பாருங்கள், முதல்ல ஒரு டிவைன் லைட் வந்து இருக்குது. அதாவது கோல்டன் கலர் லைட்டிங்ஸ் இருக்குது இல்லையா, இதை வந்து பாருங்கள். கீழே இருக்கக்கூடிய இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து பாருங்கள், 4596. இதை வந்துட்டு நீங்கள் பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் பாட் இருக்கும். அந்த பாட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ் வந்து இருக்கும். பச்சை நிறம் அப்படிங்கிறது மணி அட்ராக்ஷன் கலருங்க. அது மட்டும் இல்லாமல் குபேரருக்கு உரியது. இப்போ அதில் பார்த்திங்கன்னா நல்ல கோல்டன் கலரில் காயின்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா உத்து பார்த்தீங்க அப்படிங்கும்போது அதில் மணிவீல் வந்து கொடுத்துருப்பாங்க. கூடவே வந்து ஒரு கீ வந்து கொடுத்துருப்பாங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, பண தடையை வந்து நீக்கும் அப்படின்ட்டு, அதாவது மணி பிளாக்கேஜஸை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு கீ அப்படின்னு இதை வந்துட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த பானையில் பாருங்கள், இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து இருக்குது. சரிங்களா? இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது அளவில்லாத பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இது உங்களுக்கே வந்து தெரியும். கீழே பாருங்கள், பணவசிய பொருளான பட்டை மற்றும் அன்னாசி பூ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹார்டின் மாதிரி ஷேப்பில் பூ கொடுத்துருக்காங்க பாருங்கள், 4 பெட்டல்ஸ் இருக்கிற மாதிரி. இது ஒரு லக்கி பிக்சர் அப்படின்னே வந்து சொல்லாங்க. அந்த பூ டிசைன் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வால்பேப்பரில் செட் பண்ணி வச்சுட்டு கூட தினமுமே பார்க்குறது நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்படி ஒட்டு மொத்தமாக அபண்டன்ஸை ஈர்க்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுமே இந்த பிக்சரில் வந்து உங்களுக்கு இருக்குது. இப்போ நான் எப்படி பொறுமையாக சொன்னனோ அதே மாதிரி நீங்கள் ஒரு நிமிஷம் டைம் ஒதுக்கி பொறுமையாக இதை அப்படியே வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். அதன் பிறகு கண்ணை மூடி இதில் இருக்கிறதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியிற மாதிரி வந்து பாருங்கள். நல்லா உத்து பாருங்கள், அதில் சக்ஸஸ்ன்னு வந்து எழுதியிருக்கும். இனி உங்கள் வாழ்க்கையிலையுமே நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வந்து வெற்றியில் முடியும் அப்படின்னே சொல்லலாம். நல்லா டீப்பாக பார்த்துட்டு இதே எண்ணத்துலேயே நீங்கள் தூங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு அமௌண்ட் எதிர்பார்க்குறீங்களோ அது நிச்சயமாக உங்களை நாளைக்கு தேடி வரும். ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து தேடி வரும். இது நீங்கள் நல்லா லிசன் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி கனவுல கூட நீங்கள் நிறைய பணத்தை வந்து எண்ற மாதிரியும், இன்னும் இதே பிக்சர் உங்கள் கனவுல வருவதற்கும் நிறைய கோல்டு காயின்ஸ் பார்க்குற மாதிரி, தங்கம் வாங்குற மாதிரி, பேங்க்குக்கு போயிட்டு பணம் எடுக்கிற மாதிரி, குறிப்பிட்ட பர்சன் உங்களை தேடி வந்து பணம் கொடுக்குற மாதிரி, இது மாதிரி கூட உங்களுக்கு வந்து கனவுகள் வரும். கார்த்திகை மாதம் மூன்றாம் பிறை கண்ணுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான். ஒரு வேளை பார்க்க முடியல அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் இந்த லக்கி பிக்சரையாவது நீங்கள் பார்த்துட்டு தூங்குங்க. இதன் மூலமாக உங்களுடைய அதிர்ஷ்ட கதவுகள் வந்து திறக்கும். நம்பிக்கையோடு பார்த்து பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.